Hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாந்தினி வெரைட்டி சாரீ தாங்க. ஸோ இந்த மாதிரி பாந்தினி கலெக்ஷன்ஸ் தான் சாரீஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த சாரீஸ் வந்து எவ்வளோங்கக்கா? அறநூற்றி அறநூற்றி முப்பது ரூபா கூடிய சாரீ.
முப்பது.
இது முந்தான, இது வந்து ப்ளவுஸ். ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வருது. அக்கா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஓப்பன் பண்ணி காட்டுங்களேன் இதை. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வருதுங்க. பார்டர் வந்து ஒரு சைடு நல்லா பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாந்தினி இக்கட் கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து முந்தான. ஸோ இதில் கிளியராக தெரியுது பாருங்கள், இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக அந்த டிசைன். ஸோ இதில் நிறையா கலர்ஸ் இருக்குது, வாங்க பார்க்கலாம். முந்தானை வந்து ஒரு இக்கட் டச்சில், பார்டரும் இக்கட் டச்சில் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாமே பாந்தினி கலெக்ஷன். ஸோ பாந்தினி லவர்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த கலெக்ஷன் பிடிக்கும். பிங்க் பேக்ரவுண்டில் வித் உங்களுக்கு சிந்தாமணி ப்ளூவில் பார்டர் வந்துடுது. ஸோ ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜரிக்கு மேட்ச் ஆகுதுங்க. ஜரி பார்டருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஒரு த்ரீ லேயர்ஸ் ஆஃப் பார்டர் வர மாதிரியான ஒரு பார்டர் ஒரு சைடும், இன்னொரு சைடு வந்து சிம்பிளாக ஒரு ஜரி மட்டும் வர மாதிரியான பார்டர் ஒரு சைடும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு பாந்தினி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். அஃபோர்டபுளான ரேஞ்ச் இருக்குங்க ரேஞ்சில் இருக்குங்க. அறநூறுபா ரேஞ்சஸில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க நம்ம நாச்சியாஸில். இதுக்கு முன்னாடி இக்கட் கலெக்ஷன்ஸும் இருக்குது. அது உங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணுவேன், இல்லை இதுக்கு அடுத்து அப்லோட் பண்ணுவேன். டிசைன் வந்து இதே தான் வரும். பாந்தினிக்கு பதிலாக வந்து ஜிக்ஸாக் டிசைன் வரும், அவ்வளோதான் அது. ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த காம்பினேஷன் நல்லா இருக்குது பாருங்கள். பிளாக் அண்ட் எல்லோ காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து பாந்தினி கிடையாது எனக்கா. ஸோ பாந்தினி கிடையாது, அதனால பார்க்கலாம். இது இது ஒரு டிசைன் தான், ஜிக்ஸாக்கோட சேர்ந்தது, ரெயின்போ மாதிரியான ஒரு டிசைனு.
இது ஒரு டிசைன் ரெயின்போ கலர். ஆ போய் நீட்டாக மாலதி உள்ள நில்லு.
இது பார்டரு, இது ப்ளவுஸு.
ஆ மாலதி உள்ள நின்று.
சாரி உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது.
அவ பாட்டுல உள்ள நின்று. இல்லை இங்கிட்டு வந்து.
ஸோ அடுத்து ஒரு பாந்தினி பார்க்கலாம். க்ரீன் பாந்தினிங்க. இதுதான் ஆக்சுவலி டிப்பிக்கலான ஒரு பாந்தினி டிசைன் வந்து இதுதான். இதுக்கு முன்னாடி பார்த்த சாரீஸில் கூட அவ்வளோ டிப்பிக்கலான ஒரு டிசைன் வராது. ஸோ இந்த டிசைன் தான் டிப்பிக்கலான ஒரு பாந்தினி டிசைனு. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ரெண்டு லேயர் ஆஃப் பார்டரில் நடுவில் இந்த மாதிரி கலர்ட் பார்டரோட இது வந்து ப்ளவுஸ். இந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். அஃபோர்டபுளான ஒரு ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸ் தான் இது. எல்லாம் யூனிக் பீசஸ்ங்க. ஸோ பாந்தினி நம்ம தேடி வரும்போது நமக்கு இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ் அமையாது. ஸோ இந்த மாதிரி பாந்தினி டிசைன்ஸ் வரும்போதே நம்ம எடுத்து வச்சுக்கணும்.
ரொம்ப சின்ன வீடியோ தான் இது. பாருங்கள், பாந்தினி டிசைன் சாரீ ஃபுல்லாமே வந்துடுது. லைட் ஷேட் ஆஃப் க்ரீனில் டார்க்கர் ஷேட் வித் ஒயிட் காம்பினேஷனில் வந்துடுது. ஒரு சைடு சின்ன ஜரி பார்டரும் ஒரு side three layers of three layers of பார்டரும். இது பார்த்தீங்கன்னா த்ரீ லேயர்ஸ் ஆஃப் பார்டர் வந்துடுது. இந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஹேண்ட்லூம் பாந்தினி கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.